Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகளை அருளிய தேவாரம் திருமுறையில நம்ம 123 திருப்புகலூர் பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். புரி கலந்த இசை பாடலினான் நசையளவு இவ்வுலகெல்லாம் நெறி கலந்தொரு நீர் மையனு எரு தேடி பழிப்பேணி உரி கலந்தொரு தோளரை மேலுடையானிடம் மொய்யம் மலரில் பொறி கலந்த பொழில் சூழ்ந்த எலே புயலூரும் புகழூரே. பேரின்பம் தரும் இசைப்பாடலில் உள்ளவனாகவும் நன்னெறியை பரப்ப விருப்பம் கொண்டு காளை வாகனத்தில் வருபவனும் பிச்சை ஏற்பவனும் தோளாடை அணிந்தவனுமான இறைவனும் இருப்பிடமானது நீர்நிலைகள் சூழ்ந்த திருப்புகலூரே ஆகும். காதிலங்கு குழை அன்னிசை சேர்த்திரு மார்பனொரு பாகம் மாத்திலங்கு திருமேனியான் கருமா நுரியாடை மீதிலங்கு அணி தானி மையொரு தொழமேவும் மிடம்சோலை போதிலங்கு நசையால் வரி வண்டிசை பாடும் புகழூரே. ஒரு காதில் குழையும் மார்பில் பூநூலும் கொண்டு உமையொரு பாகன் யானை தோலை கட்டியவன் அந்த பிரான் தேவர்கள் வணங்கும் திருப்புகலூரை இடமாக கொண்டு விளங்குகின்றான். பன்னிலாவும் மறை பாடலா நிறை சேரும் வளையங்கை பெண்ணிலா உடையான் பெரியார் கழலென்று தொழுதேத்த உன்னிலாவியர் சிந்தையுள் நீங்கா இவனொருவன் என்பார். மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகழூரே. பண் விளங்கும் அரையினன் வளையல்கள் அணிந்த கரம் கொண்ட உமையை இடபாகமாக கொண்டவன் தொண்டர்களின் திருவடிகளை போற்றி வணங்கும் அடியார்களின் சிந்தையை விட்டு நீங்காதவன் இருப்பது வேளாண் தொழில் மிகுந்த திருப்புகலூரே ஆகும். நீர்மல்கு சடையினன் விடை அன்னடை யார் தன்மரன் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாகவும் முன்னிருந்தான் உலகுய்ய காரின் மல்கடல் நஞ்சமதும் உண்டு கடவுளிடம் என்பார் ஊரின் மல்கி வளர் செம்மையுள் உயர் வெய்வது புகழூரே. நீரின் கங்கையை தடையில் கொண்டவன் காளை வாகனன் மேருவை வில்லாக்கி முப்புறம் அழித்தவன் நஞ்சை உண்டு கண்டத்தில் இருத்தி காத்தவன் உறைவது நல்லொழுக்க நெறி கொண்டவர்கள் வாழும் திருப்புகலூராகும். செய்ய மேனி வெளிய பொடிப்பூ சுவர் சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவார் போற்றிசைத்தென்றும் பணிவாரை மெய்யம் நின்ற பெருமான் உறையும் இடம் என்பர் அருள் பேணி பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே. சிவந்த மேனியன் திருநீறு பூசுபவர் அடியார்களின் தீவினையை அகற்றுபவர் போற்றி வணங்கும் பக்தர்கள் பாடும் பாடலில் மெய்யாக நின்றவர் இடம் வாக்கு மனதாலும் பொய்யற்றவர் வாழும் ஊர் புகழூர் ஆகும்.
கழலினோசை சிலம்பினோசை கலிக்க பயிலின்கால் குழலினோசை குரற்பாரிடம் போற்ற குனித்தார் இடமென்பார். விழவினையோசை யார்மிடம் உற்று விரிபொழிந்தோங்கும் முழுவினவோசை முன் நீரே வெய்த முழங்கும் புகலூரே. கழலின் ஒலியும் சிலம்பின் ஒலியும் எழும்படி பூதகணங்கள் குழலோசை பாட அவர் உறையும் இடமானது அடியார்கள் மகிழ்ச்சியோடு முழவி ஓசை கடல் அலைகளால் முழுகும் வெள்ளம் தன்மை கொண்டது புகலூர் ஆகும். வெள்ளமார்ந்து மிளர்ச்சடை செஞ்சடையான் தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளமர்ந்தார் அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்தம் கல்லாம் கழியப்ப பழி தீர்த்த கடவுளிடம் என்பார். புள்ளையார்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகலூரே. கங்கையும் சடைமுடி மேல் பிறை மதியும் சூடி இறைவன் உள்ளன்போடு வணங்கி போற்றும் அடியார்களுக்கு அருள் செய்பவன். எங்கும் நிறைந்தும் மறைந்தும் துன்பங்களை நீக்குபவன். அவன் இனிமையோடு எழுந்தருளிய இடம் நீர்வளம் மிக்க புகலூர் ஆகும். தென்னிலங்கையரணை வரை பற்றி எடுத்தான் முடி தின்தோள் தன்னிலங்கு விரலால் நெறிவித்து திசை கேட்டன் அருள் செய்த மின்னிலங்கு சடையான் மடமாதோடு மேவும் இடம் என்பார். பொன்னிலங்கு மணிமாளிகை மேல் மதிதோயும் புகலூரே. ராவணன் கைலை மலையை பெயர்த்த போது அதன் உச்சியில் இருந்த இறைவன் அரக்கனின் முடிகளையும் தோள்களையும் நெரித்திட பின்னர் அவன் இசை கேட்டு மகிழ்ந்து அருள்வாளித்த இறைவன் உமையோடு வீற்றிருக்கும் இடம் பொன்னும் மணியும் மாளிகையும் மேல் நிலவி திரியும் புகலூரே ஆகும். நாகம் வைத்த முடியான் அடிகை தொழுதேத்தும் அடியார்கள். ஆகம் வைத்த பெருமான் பிரம்மனோடு மாலும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மானிடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலான் மதுவாரும் புகலூரே. பாம்பை அணிந்த ஈசன் அடியார்களை ஈர்க்கும் தன்மை கொண்டவன். நான்முகனும் திருமாலும் அறியாவண்ணம் தீப்பிழம்பாக நின்றவன். அந்த இறைவன் சோலைகள் சூழ்ந்த திருப்புகலூரில் வீற்றிருக்கிறான். செய்வத்தர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பிற் பொருளில்லா கைவத்தர் மொழியை விற்பார்கள். கடவுளிடம் போலும் கொய்து பத்தமர் மலரும் புனல் கொடு தூது தூவித் துதி செய்து மெய்தவத்தின் முயல் வாருவாய் வானகம் எய்தும் புகலூரே. நல்ல தவம் செய்யாதவர்களும் பாகுபாடு பார்க்காதவர்களும் சாக்கியர் கூறும் பொய்ப்பொருளை நம்பாமல் அவர்கள் பால் மனத்தை செலுத்தாமல் உள்ள அடியவர்கள் நன்னீரால் பூசிக்கும் மலர்களால் அர்ச்சித்தும் அவன் அருளால் வாகனம் அடைய அருள் புரிய ஏற்ற இடம் திருப்புகலூர் ஆகும். புற்றில் வாழும் அரவம் அரையார்த்தவன் மேவும் புகலூரை கற்று நல்லவர் காழியுள்ளம் ஞான சம்பந்தன் தமிழ் மாலையை பற்றியென்று மிசை பாடிய மாந்தர் பரமனடி சேர்ந்து குற்றமின்றி குறை பாடலுள் யோக ஓங்கி பொலிவாராக. பாம்பை அணிந்த பெருமான் அணிந்த புகழூரை கல்வியில் சிறந்த சீர்காழி பதிவான் ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை இசையோடு பாடுபவர்கள் அவன் திருவடியை அடைவார்கள். அவர்கள் குற்றம் குறைபாடு இல்லாதவர்களும் பெரும் புகழ் பெற்றவர்களாகவும் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம்.